யுகபாரதியின் விழாவிற்கு வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். எனக்கெல்லாம் என்ன பதட்டம்னா, மைப்பா பேசி பாதி போச்சு, ஜெகத் பேசி பாதி போச்சு, அக்கா பேசி முக்காவாசி போச்சு, அடுத்த மாதிரி நம்மளை கூப்பிடலைன்னா முழுசும் போயிடும், கடைசி நன்றி வணக்கம் தான் சொல்லணும். அது ஒரு காரணம், தம்பியை வேணாம் நீ தூக்க வேண்டாம் பண்ணது. இன்னொன்று என்னென்னா, அவன் தூக்குற மூலமாக நேரத்தை மிச்சப்படுத்தணும்னு வச்சுக்கோங்க. இன்னும் கீழே காலில் வேற வச்சிருக்காரு யுகபாரதி. நீங்கள் மேடையில் கால் மட்டும் நினச்சிக்காதீங்க, கீழே ஆள் வர ஆஜா கனியை கூப்பிட்டுட்டு ஆஜா கனிக்கு குறுக்க சீட்டு கொடுத்தோன்னே வச்சிருந்த பேப்பரோட சொருகிட்டாரு. நம்ம கொண்டு வந்திருக்கிறது அஞ்சாறு கொண்டு வந்திருக்கோம், இதுல இந்த சீட்டை வேற சொருகிட்ட பேர் தடுமாறிட்டாரு. அவர் வாத்தியாரு, அவரை போட்டு நடுவில் பேப்பர் கொடுத்தா குழப்பமாயிருவாங்க. அவரெல்லாம் மணி அடிச்சு நிப்பாட்டி பழகுனவர். அதாவது நீங்கள் வந்து ஏங்க நடுநிலையா இல்லை அப்படிங்கிற கேள்வியை தான் நான் அதிகமாக சந்திச்சிருக்கேன் கடந்த பதினஞ்சு நாளில். ஏன்டா ஒரு நாட்டில் எலெக்ஷன் கமிஷன் நடுநிலையாக இருக்காது, இன்கம் டேக்ஸ் நடுநிலையாக இருக்காது, கரு பழனியப்பன் மட்டும் நடுநிலையாக இருக்கணும். அதுவும் என்னன்னா, பாரதிய ஜனதா கட்சி வேண்டான்னு சொன்னா நீங்க நடுநிலை, ஆனா திமுக வேணும்னு சொன்னீங்கன்னா நீங்க சார்பு. எதுக்கு ரெடி பண்றாங்க புரியுது உங்களுக்கு? யார் வேணாலும் சொல்லு, பாரதிய ஜனதா பாரதிய ஜனதா கட்சி வேண்டாம்னு மட்டும் சொல்லு, இன்னார் வேணும்னு சொல்லாத, அது நாங்கள் அப்புறம் பாத்துக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு. அந்த மாதிரி சூழலில் யுகபாரதி வந்து இந்த புத்தகத்தை கூட்டு கொண்டு வந்து கொடுத்தோம். நான் சொன்னேன், அக்கா அருண் அக்கா சொன்ன மாதிரியே, பாரதி நான் படிச்சுட்டு தான் வர்றதுன்னு வச்சுருக்கேன் புத்தக வெளியீட்டு விழாக்கு, நானே பதினெட்டாம் தேதி தான் சென்னை வர்றேன், நீ இருபதாம் தேதி வச்சிருக்கீங்க அப்படின்னு. அதை உங்களை யார் படிக்க சொன்னா, அதெல்லாம் படிக்க வேண்டாம், நீங்கள் வாங்க அப்படின்னாரு. நான் சொன்னேன், இல்லை இல்லை பாரதி, நாலு புத்தகம் படிக்க முடியாது கண்டிப்பாக, ஆனால் நான் ஒரு புத்தகத்தை படிச்சிடுறேன், அதனால் நேற்றைய காற்று மட்டும் நான் படிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த நேற்றைய காற்றை மட்டும் தான் வாங்கினேன். அதனால தான் வெளியிடுறப்ப எல்லா புத்தகத்தையும் பிடிங்கி பிடிங்கி நான் வச்சுக்கிட்டேன், அதெல்லாம் என்கிட்ட இல்லைன்னு திருப்பி திருப்பி என் தம்பி பின்னாடி எடுத்துட்டு போயிட்டே இருந்தேன். அதை இந்த எனக்கு இந்த விழா வந்து பெரிய மகிழ்ச்சி அளிப்பது என்ன அப்படின்னா, யுகபாரதி தொடர்ச்சியாக புத்தகம் எழுதி தொடர்ச்சியாக வெளியீடு, பாடல் வெளியீடு, ஏதோ ஒரு விழா நடத்திக்கிட்டே இருக்கார். இந்த விழாவுக்கு அவருடைய தந்தையும் தாயும் வந்திருக்கிறது வந்து நான் ரொம்ப பெரிய மகிழ்ச்சியாக நினைக்கிறேன். இன்னொன்று, அம்மாவுக்கு வந்து எப்போவுமே வந்து யுகபாரதி வந்து எல்லாமும் யுகபாரதியுடைய அவர் ஒரு புத்தகத்தில் இருப்பார். நடவண்டி நாட்களில் நான் வந்து ஒரு டிரான்சிஸ்டர் அம்மாட்ட இருந்துச்சு, அந்த டிரான்சிஸ்டர் ஒரு நாள் எம்பாட்டு கேட்கணுங்கிறதா அம்மாவுடைய ஆசையாக இருந்துச்சு அப்படின்னு. அப்படி இருக்கும்போது மத்தியானம் மூணு மணிலேருந்து கூப்பிட்டு மாறி மாறி புள்ளையும் புள்ளை சார்ந்த விஷயங்களையும் பேசுவதை கேட்பதை விட பெற்றோர்களுக்கு வேற என்ன மகிழ்ச்சி வந்துட முடியும்? அந்த பெற்றோர்களை பார்ப்பதை விட நமக்கு வேற என்ன மகிழ்ச்சி வந்துட முடியும் இல்லை? அது வந்து திட்டமிட்டு தான் யுகபாரதி வேலையை செஞ்சிருக்காரு. ஏன்னா யுகபாரதியிட்ட சொன்னேன், நான் வந்து இந்த மாதிரி விழாவை வந்து முஸ்தபா சார் வந்து கோச்சக்கூடாது, கவிக்கோரங்கத்தை நடத்தாதீங்கன்னு.
கவிக்கோ அரங்கத்தை நடத்தாதீங்க, நீங்கள் வந்து மறுபடியும் வந்து ஒரு ஆயிரம் பேர் உட்கார்ற மாதிரி குறைஞ்சபட்சம் ஒரு எட்நூறு பேர் ஆயிரம் பேர் உட்கார்ற இடத்துல கூப்பிடுங்க. என்ன சிக்கல்லாம் இப்போ கவிக்கோ அரங்கத்தில் உட்காந்துருக்க எல்லாருமே யுகபாரதியுடைய முதல் வட்டத்து நண்பர்கள். இப்போ அதுக்கு ஒரு ரெண்டாவது வட்டம் இருக்கான், மூணாவது வட்டம் இருக்கான், யுகபாரதி ரசிகன் இருக்கான், ரோட்டில் போஸ்ட் பார்த்து ஒருத்தன் உள்ள வர வேண்டிய இருக்கான், அவன்லாம் இருக்கான்ல, அவனை பூரா நம்ம இழக்கிறோம் இந்த இடத்துல வைக்கிறதுனால. நான் அதனால சொல்றேன், பெரிய இடத்துல வைப்போம் பாரதி, அதை செய்வோம். இன்னொன்று, முதல்ல நம்ம கூவணும். இந்த ஊரில் கூவாமல் வேலைக்கு ஆகாது. உங்களை வந்து நீ ஆளாயிட்டேன்னு ஒருத்தன் சொல்லவே மாட்டான், நம்ம தான் சொல்லணும் நான் ஆளாயிட்டேன்னு. சொன்னா தான் நினைப்பான், ஓ ஆளாயிட்டான் போல இருக்கு அப்படின்னு. அதனால நம்ம முதல்ல சொல்லணும் பாரதி, அதை நீங்கள் செய்யவே மாட்டேங்கிறீங்க. சொல்லியிருக்கேன் நான் அந்த புத்தகம் நாலு புத்தகம், இத்த இத்தத்தண்டி புத்தகம் இருக்குல்ல, இதுக்கு முன்னாடி இவ்வளோ புத்தகம் இருக்குது. அப்போ இதெல்லாம் நம்ம செஞ்சிருக்கோங்கிற சொல்லணும்ல பாரதி. அதனால நம்ம ஆளாயிட்டா நம்ம தான் சொல்லணும், அவன் எவனுமே சொல்ல மாட்டான். ஏன்னா நான் என் டேரக்டர் இருந்து வெளியே வரும்போது அப்படி தான் சொன்னேன், சார் நான் போகிறேன் சார், படம் பண்ண போகிறேன்னு. அவர் பதறிட்டாரு. ஏன்னா என்கிட்ட கதை இல்லைன்னு அவருக்கு தெரியும், ஆளுல யாரையும் தெரியாது, சினிமாலையும் தெரியும். உடனே நீ போய் என்ன பண்ணுவ அப்படின்னாரு. நான் சொன்னேன், இல்லை சார், நீங்கள் என்ன என்ன சொல்லி அறிமுகப்படுத்துவீங்க, என் அசோசியேட்டுமீங்க, என்னை யார் சார் டேரக்டர்னு அறிமுகப்படுத்துவாங்க, யார் அப்படின்னாரு. நான் தான் சார் படுத்திக்கணும், இன்னிலிருந்து கரு பழனியப்பன் டேரக்டர் சார் என்ன. அந்த மாதிரி நம்ம தான் சொல்லிக்க வேண்டியிருக்கு முதல்ல. அப்போ யுகபாரதிக்கு ஒரு நல்லதுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா தரப்புலையும் எல்லா அரசியல் உள்ள ஆட்கள் எல்லாம் நண்பர்களாக இருக்கிறதுனால அவர்கள் சொல்வதற்கு ஆள் கிடைக்கிறதுனால யுகபாரதி முடிவு பண்ணுறாரு. இது எல்லாத்தை விட நட்பை இழந்துடவே மாட்டேன்னு சொல்லியிருந்தார் இல்லையா. வேறு எங்கு வச்சாலும் முஸ்தபா சார் வருத்தப்படுவாருங்கிற காரணத்துக்காகவே அவர் கவிக்கோ அரங்கத்தில் வச்சுக்கிட்டே இருக்காரு. இதை எவ்வளோ பெரிய இடத்துல வைக்கலாம், காமராஜர் அரங்கத்தில் கூட வைக்கலாம், ஆனால் முஸ்தபா வருத்தப்படுவார், அதனால நம்ம அங்கேயே வச்சிருவோம். இன்னொன்று, நம்ம ஆடியன்ஸ் வந்து யூடியூப்ல தான் இருக்காங்க, இதை பார்த்து எல்லாரும் மொத்த பேரும் போய் சேர போகிறது, அதுக்கு அந்த இடம் போதும். அதனால தான் மைக்கு சரியில்லைன்னு ரொம்ப பதறிட்டார் யுகபாரதி. அது வேற எதுக்கும் பார்த்துட்டோம்ல அவருக்கு. இந்த புத்தகம் நேற்றைய காற்று புத்தகம் வந்து எனக்கு வந்து ரொம்ப ஈர்த்த காரணம், ஒரு துறையில் நம்ம ஒரு வேலை செய்யும் பொழுது அந்த துறை சார்ந்த ஆட்கள் இவ்வளோ பேர் இருந்திருக்காங்களே, இவர்களையெல்லாம் ஒண்ணு இவங்க பெருசாக கொண்டாடலையே, அப்படி அதிரடியாக வச்சிருக்கலையே அப்படிங்கிற எண்ணம் வந்து ஒருவருக்கு ஒரு சக பாடலாசிரியருக்கு வருவது இருக்குல்ல, அதுவே பெரிய குணம் தான். முதல்ல யுகபாரதி வந்தாச்சு, பத்து வீடு வாங்கினாங்கன்னு சொன்னாங்க, வாங்கினா மகிழ்ச்சின்னு சொன்னாங்க, அதில் கிட்டத்தட்ட உண்மை இருக்கிறது எனக்கு தெரியும். அப்படி மகிழ்றவன் தான் நானும். நான் நான் எப்பவுமே யுகபாரதிக்கு பணம் கிடைச்சா ரொம்ப மகிழ்வேன். காரணம், எப்போ கேட்டாலும் யோசிக்காம எடுத்து கொடுக்குற மனம் வாய்த்திருக்கிறதுனால யுகபாரதிக்கு பணம் வந்துடட்டும். இதை எவன் கொடுக்குறதுக்கு ஆள் ஏதாவது இந்த பணம் வந்து என்ன பண்றது இல்லையா? யுகபாரதி ரொம்ப கணக்கு பண்ணி வாழ்ற ஆள் தான். அவர் வந்து ஒரு ஆஃபீஸ் வச்சிருக்காரு, நான் அவர் ஆஃபீஸ் பார்க்கும்போது நினச்சிக்குவேன், அந்த ஆஃபீஸ் அவரே திறந்து அவரே கூட்டி அவர் வீட்டில் ஒய்ஃப் டீ போட்டு கொடுப்பாங்க, கொண்டு வந்து டீயை கொடுத்துட்டு அவரே கப்பை கழுவி வச்சுக்குவாரு. அவர் என்ன என்னன்னா அது பாராட்டுக்குரியது. என்னன்னா அது வந்து என்னன்னா அனாவசியம் பணம் செலவழிக்க வேண்டியதில்லை. எப்படியும் பழனியப்பன் அடுத்த மாதம் வந்து லட்ச ரூபா கடன் கேட்பான், அப்போ இந்த காசை மிச்சம் பிடிச்சி வச்சா அவனுக்கு தான் கொடுக்க போறோம் நம்ம அப்படின்னு நினைக்கிறேன் நான். அதனாலேயே நிறைய பணம் சேர்ந்துட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நினச்சிக்கிறதுனா. அப்படி இருக்க ஒரு காலகட்டத்தில் சக பாடலாசிரியர் இவ்வளோ பேர் இருந்தாங்களே, இவ்வளோ சிறப்பு பாட்டு எழுதுனாங்களே, அவங்கெல்லாம் என்ன ஆனாங்கன்னு கேட்கறது இருக்கு இல்லையா, விசாரிக்க போகிறது இருக்கும்போது அந்த புத்தகம் ஆச்சரியமான தகவல்களா அவ்வளவு ஒரு பாடலாசிரியரை பற்றி, அவர் எழுதின பாட்டை பற்றி, அத்தனை ஆச்சரிய தகவல்கள், அதை ஒட்டி ஒட்டி அதை கேட்ட விஷயங்கள் அப்படின்னு சொன்னால் இந்த புத்தகம் ஏன் ரொம்ப முக்கியமான புத்தகம் ஆகுது அப்படின்னா, இந்த பாடலாசிரியர்களுக்கெல்லாம் ஒரு அரசியல் இருந்துச்சுல்ல, அந்த அரசியல் அந்த புத்தகம் பேசிக்கிட்டே இருக்கு எல்லா இடத்துலையும். இங்கே யாருமே அரசியல் இல்லாமல் இல்லை. ஆனால் போன தலைமுறையில் அந்த அரசியலை வெளிப்படையாக எல்லாரும் சொன்னாங்க, இதுதான் என் ஸ்டாண்டு, இதைத்தான் நான் செய்ய போகிறேன், இதைத்தான் நான் செய்ய விரும்புகிறேன். அதை எந்த யார் யார் சமரசங்களோட செஞ்சாங்க, சமரசம் இல்லாமல் செஞ்சாங்க அப்படிங்கிற பற்றியெல்லாம் சொல்லும்போது அந்த அரசியல் இந்த புத்தகம் பேசிகிட்டே வருது. நான் இந்த புத்தகத்தை பேச படிக்க ஆரம்பிக்கும் பொழுது முன்னுரையை படிக்காமல் நேர புத்தகத்துக்குள்ள, ஏன்னா ஒவ்வொரு தலைப்பும் ஒவ்வொருத்தர் தானே. பஞ்சநாசலத்தை பற்றி தனியாக ஒரு முப்பது பக்கம், இவரை பற்றி தனியாக ஒரு முப்பது பக்கம் இருக்கனால குறுக்கு நெடுக்கும் அங்கேயும் இங்கேயும் ஒவ்வொரு அத்தியாயமாக படிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது இப்படி ஒன்று இருக்கு இந்த புத்தகத்தில். இன்னொன்று முன்னுரை எழுதிருக்க யுகபாரதி தானே, நமக்கு தான் தெரியுமே, பதினஞ்சு வருஷமா படிச்சுக்கலாம், என்ன சொல்லியிருப்பாரு, யார் யாருக்கு நன்றி சொல்லியிருப்பார்லாம் தெரியும்னு நினச்சிட்டு ஒரு பத்து எட்டு பத்து அத்தியாயம் படிச்சதுக்கு அப்புறம் தான் முன்னுரை எடுத்து படிக்க ஆரம்பிச்சா எனக்கு அந்த முன்னுரையில தான் புரிஞ்சுச்சு. இந்த புத்தகத்துடைய மிக சிறப்பான நேற்றைய காற்றுங்கிற புத்தகத்தில் வந்து நான் வந்து ரொம்ப சிறப்புன்னு நினைக்கிறது இந்த புத்தகத்துடைய முன்னுரை இருக்குல்ல, அதுதான் ரொம்ப சிறப்பு. அதில் எழுதியிருக்கிறதெல்லாம் மிச்ச ஆட்கள்லாம் சிறப்பு தான். ஆனால் ஒரு புத்தகத்தை படிக்க போறதுக்கு முன்னாடி வாசலா இந்த புத்தகத்தை எப்படி படிக்கணும்னு சொல்றது இருக்குல்ல, யுகபாரதியின் புத்தகங்கள்லயே நான் ஒரு பத்து புத்தகம் படிச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்க. புத்தகத்தில் அதுல ஒரு புத்தகத்தை எப்படி அணுகணுங்கிற ஒரு முன்னுரை, ரெண்டு முன்னுரை இருக்கு இந்த புத்தகத்துக்கு. ஒரு புத்தகத்துக்கு ஒரு முன்னுரை தான் இருக்கும். ஒரு முன்னுரை இந்த புத்தகத்தை ஏன் எழுதினேன், இன்னொரு முன்னுரை இந்த புத்தகத்தை எப்படி படிக்கணும் அப்படின்னு ஒரு தலைப்பு போடல. இந்த புத்தகத்தை ஏன் எழுதுனேங்கிறது இப்படி இப்படிலாம் இருந்தாங்க, இருபது பேர் இருந்தாங்க. என்கிட்ட ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கு. நான் வந்து பாப்புலராக இருக்க ஒரு அஞ்சு பேரை திட்டமிட்டு தவிர்த்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. வைரமுத்து அவர்களை பற்றி, கண்ணதாசன் அவர்களை பற்றி, பட்டுக்கோட்டை பற்றி எல்லாம் தவிர்த்திருக்கேன், இவெல்லாம் தவிர்த்திருக்கேன். நான் இன்னும் எழுத வேண்டிய ஆள் கொஞ்சம் இருக்கு, அதுவெல்லாம் இந்த புத்தகத்தில் இடம் இல்லை. இதை நான் எங்கே ஆரம்பித்தேன், இதோ தொடர ஆரம்பித்தேன். ஆனால் இதை விரித்து அதுக்கப்புறம் உட்காந்து வீட்டில் எழுதுனேங்கும் போது இன்னும் எனக்கு மிச்சம் இருக்கு. அதாவது தமிழை வந்து மூணாக பிரிச்சுக்கிறாங்க, அகமும் புறவுமா, சங்க காலம், இகம் பரம், இகம் பரம். அது வந்து பக்தி இலக்கியம். கீழே இருக்கவனும் மேலே இருக்கிறதா சொல்லப்படுறவனும் ரெண்டு பேரும் சேர்ந்து எழுதின பக்தி இலக்கியம். அதற்கப்புறம் மூணாவது சுதந்திர போராட்ட காலத்தில் எழுதப்படுது. இது மூணுக்குள்ள அடங்கிரும் அப்படின்னு யுகபாரதி இந்த தமிழ் திரை இசையை வந்து அவருடைய சௌரியத்துக்காக நாலா பிரிச்சுக்கிறார். பிரிச்சு அவர் ரொம்ப கவனமாக சொல்றாரு, இது ஆய்வு நூல் இல்லை, பயந்துருவாங்க இவங்கன்ட்டு. அது பக்க ஆய்வு நூல் அது. என்ன, ஏன்னா ஆய்வு நூல் பூரா பேராசிரியர் எழுதி படிக்க முடியாம ஆக்கிட்டாங்களா, அதனால படிச்சிட மாட்டாங்களா பயத்துல வந்து இது ஆய்வு நூல் இல்லை, ஆய்வு நூல் இல்லைங்கிறார் அவரு. இதை விட ஒரு சிறந்த ஒரு ஆய்வு நூலை எந்த பேராசிரியரும் எழுதிட முடியாது. அவ்வளவு படிக்கிற சுவாரஸ்ய தகவல்களோட சுவாரஸ்யமான நடையோட ஆய்வு நூல் சொல்லும் போது அப்ப அதுக்கு ஒரு அடிப்படை வேணும் இல்லைன்ட்டு இதை வந்து நம்ம நாளா பிரிச்சுக்கிறேன் நான் திரையிசைய. முதல் முதல் இது வந்து சுதந்திர போராட்ட காலத்து கவிஞர்கள், ரெண்டாவது சுயமரியாதை காலம், மூணாவது திராவிட காலம், நாலா திராவிட ஆதரவு காலம், நாலாவது திராவிட எதிர்ப்பு காலம். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் யார் யார் எதிர்ப்பு காலம் சொல்லிட்டு திராவிட ஆதரவு காலங்கிறது கண்ணதாசன் வைரமுத்து, அதுக்கப்புறம் திராவிட எதிர்ப்பை பேசிக்கிட்டு இருக்க இந்த காலம் வந்து அவர்களுக்கு பின்னாடி வந்தவர்களும் வச்சுக்கலாம். இந்த புத்தகம் என்னன்னா இது வந்து திராவிட ஆதரவு காலம், அதை தான் இப்போ இந்த புத்தகத்தில் பார்க்குற வேண்டியிருக்கு. இப்போ யுகபாரதி செய்ய வேண்டியது இன்னொரு மூணு எழுதணும்.
சுதந்திர போராட்ட காலம் தனியாக எழுதணும், திராவிட எதிர்ப்பு தனியாக எழுதணும், சுயமரியாதை காலம் தனியாக எழுதணும். அப்போ அந்த வேலை ரொம்ப முக்கியமான வேலை. யுகபாரதி எந்த பாட்டு எழுதுறை விடவும் இந்த வேலை இருக்கு இல்லையா, திரை இசை. ஏன்னா காரணம் இங்கே ஒன்றுமே ஒழுங்கான புத்தகமே கிடையாது, ஒழுங்கான ஆவணமே கிடையாது. ஆவணம் நம்ம யாரை வச்சுக்கிட்டு இருந்தோம்னா ஒரு டைமண்ட் அப்பா இருந்தார், ஃபிலிம் நியூஸ் ஆனந்தன் வந்து எல்லா தகவலையும் சேர்த்து வச்சிருந்தாரு. அதை வந்து ஆமாம் எல்லா தகவலும் சேர்த்து வச்சு, எந்த வருஷம் எந்த படம் வந்துச்சு, யார் நடிச்சாங்க, என்ன ஒரு போஸ்டர், இதெல்லாம் சேர்த்து வச்சிருந்தாரு. கவர்மெண்ட் வந்து திட்டமிட்டு அது ஒருத்தன் வச்சிருக்கானா அதெல்லாம் வச்சுக்கூடாது, மொத்தம் காசு கொடுத்து வாங்கி கொண்டு குப்பையில் போட்டாங்க. இப்போ ஒருத்தர்ட்டும் இது யாருமே கிடையாது. அது ஆர்ச்சிவ்ஸ்லாம் போய் இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. அதை வந்து ஏடிஎம்கே கவர்மெண்ட் காலத்தில் வாங்கி ஒரு இடத்துல இல்லாம ஆக்கிட்டாங்க. ஸோ வெறுமனே ஃபேக்டே கிடையாதுங்க. இல்லாத பொழுது ஒவ்வொன்றையும் சரிபார்த்து சரிபார்த்து யார் எதை எழுதுனா, எந்த காலகட்டத்தில் எழுதுனாங்க, எதுக்காக எழுதுனாங்க, அப்போ தலைவர்கள் என்ன சொன்னாங்கிற தகவல் இருக்கு. இப்போ நா காமராசன் ஒருத்தர் பாட்டு எழுத வர்றாரு. இப்போ நா காமராசன் புதுக்கவிதைகளால் நமக்கு அறியப்பட்டவர். அப்படின்னா நா காமராசனை பற்றி அந்த அத்தியாயம் உள்ள போறதுக்கு முன்னாடி நாலு பக்கம் புதுக்கவிதைங்கிற சொல் எப்படி வந்துச்சு, என்னவா இருந்துச்சு கவிதை தமிழ்ல, வசன கவிதையா பாரதி எழுதினாரு. வசன கவிதையா இருக்கும்போது வசன கவிதை அங்கிருந்து மாறி புதுக்கவிதைங்கிற சொல் எப்போ வந்துச்சு, யாரு பயன்படுத்தினா முத முதல்ல? சீசு செல்லப்பா தான் முத முதல்ல புதுக்கவிதைங்கிற சொல் சொல்றாரு. அதுக்கு முன்னாடி இல்லைங்கிறது வந்து எனக்கு ஒரு ஆச்சரிய செய்தியா இருந்துச்சு. அப்ப என்ன, அது பார்க்க வசனம் மாதிரி இருக்கும், தரையில நடந்தா வசனம், அதுக்கு உணர்ச்சி கூட்டினா அது கவிதை, உணர்ச்சி கூடும்போது தரையில் நடக்கிற வசனத்துக்கு சிறகு முளைச்சு மேலே ஏறிடுதுங்கிறாரு. இது சீசு செல்லப்பா எழுத்துல எழுதியிருக்காரு அப்படின்னா அதுக்கான ஆதாரத்தோடு எழுதுறாரு. இது எதுக்கு நா காமராசங்கிற ஒரு புதுக்கவிஞர் பாட்டெழுத வந்தார்னு சொல்ல வரும்பொழுது இவ்வளவு தகவல் இருக்கு. அந்த நா காமராசன் வந்து காம தலைவர் காமராசரை பத்தி பேச போகும்போது படிக்காத காமராசரை பற்றி படித்த காமராசர் பேசுகிறாரு சுவரொட்டி விட்டுறாங்க. ஒட்டினா அதை பார்த்த பெரியார் சொல்றாரு, அது சரி, ஆனா அப்படி ஒட்டக்கூடாது, படிக்காத காமராசர் கட்டிய பள்ளிக்கூடத்தில் படித்த காமராசர் பேசுகிறான்னு ஒன்று சொல்லுங்க. அப்ப இது வந்து ஒரு விஷயம். அதை என்னவா வந்து பெரியார் அணுகுனாரு, அது என்ன காலகட்டம், காமராசரை பத்தி ஏன் இந்த காமராசன் பேசினாரு, அவர் என்ன நடந்தது, இத்தனையும் ஒரு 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 அத்தியாயத்துக்குள்ள இருக்குது இல்லையா. அப்ப இது வந்து ரசிச்சு ரசிச்சு பிரான்சிஸ் பேக்கன் தான் சொல்லுவார், some books are to be tasted, some books are to be chewed, some books are to be ஸ்வாலோட்னு. அந்த மாதிரி ஒவ்வொரு புத்தகத்துக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்குல்ல, என்னவான்னு திருப்பி திருப்பி படிக்கிற புத்தகமாக தான் வந்து நான் வந்து நேற்றைய காற்று நினைக்கிறேன். இந்த நேற்றைய காற்று எங்கும் வந்து ஒரு நானூற்றம்பது பக்கம் ஐநூறு பக்கம் இருக்குது அந்த புத்தகம். ஐநூறு பக்கத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பக்கத்துக்கு இளையராஜா பற்றி எதுவுமே இல்லை. ஆனால் இளையராஜா வந்துக்கிட்டே இருக்காரு. இளையராஜாவுடைய வாழ்க்கையினுடைய ஒரு குறுக்கு தோற்றமாக இந்த புத்தகம் இருக்குது. யார் யாரெல்லாம் அவரை யாரை அறிமுகப்படுத்தினா, அக்கா சொன்ன மாதிரி பஞ்சர்நாசலம் அவர்கள் வந்து வேண்டி வேண்டி விரும்பி இளையராஜாவுக்கு அவ்வளோ வேலை செஞ்சிருக்காரு. ஆனால் ஒவ்வொரு முறையும் மறக்காம பஞ்சர்நாசலம் வார்த்தை சொல்றாரு. என்ன சொல்றாரா, நான் இல்லாட்டினாலும் ராஜா வந்திருப்பாங்கிறாரு. அவருக்காக அவ்வளோ மெனக்கிறாரு. ஆனால் ஒரு இடத்துல கூட சொல்ல மாட்டேங்கிறார், அதை நான் இல்லாட்டினாலும் ராஜா வந்திருப்பான், நான் ஒரு காரணம் அவ்வளவுதான் அப்படிங்கிறாரு. அவர் எம்ஜிஆர் வந்து கண்ணதாசனோட சண்டை போட்டு பாட்டு எழுதக்கூடாது கண்ணா, எம்ஜிஆர் எப்போவுமே கண்ணதாசன் சண்டை போட்டு பிரிஞ்சு ஒரு சண்டை நடந்துக்கிட்டே இருக்கும். பாட்டு எழுதக்கூடாதுன்னு சொன்னோன்னே இல்லை இல்லை அவசரமாக எழுதணுன்னொன்னே பஞ்ச அருணாசலத்தில் வந்து பஞ்ச அருணாசலத்துக்கிட்ட வந்து தயாரிப்பாளர் சொல்லி கண்ணதாசன் மாதிரி ஒரு பாட்டு வேணும் நீ எழுதி கொடுங்கன்னு சொல்லி வாங்கி எம்ஜிஆர் போய் போட்டு காட்டணும். பாட்டை போட்டு காமிச்சா எம்ஜிஆருக்கு கடும் கோபம். நான் சொல்கிறேன் கண்ணதாசன் போகாதீங்கன்னு மறுபடியும் கண்ணதாசனே போறீங்களே என்ன அப்படின்னு தயாரிப்பாளர் தயாரிப்பாளர் சொல்கிறார், ஐயோ நான் இல்லைங்க கண்ணதாசன் எழுதலைங்க, இது பஞ்ச அருணாசலங்க. ஏங்க எனக்கு தெரியாத கண்ணதாசனை எவ்வளோ நாள் கூட இருக்கேன் அப்படின்னு எம்ஜிஆர். அப்புறம் எம் எஸ் விஸ்வநாதனை கூட்டிகிட்டு போய் ஆமாங்க அவர் எழுதலைங்க, எழுதுனது பஞ்ச அருணாசலங்கன்னு சொல்லி அப் இந்த பாட்டு தான் அக்கா சொன்ன பாட்டு, பொன்னெழில் பூத்தது புதுவானில் இருக்குல்ல அந்த பாட்டு கண்ணதாசன் தான் எழுதினாருன்னு எம்ஜிஆரே நம்பின பாட்டு. ஏன்னா அதற்கு முன்னதாக பஞ்ச அருணாசலம் வாழ்க்கையில் என்ன நடந்திருக்குன்னா, ரொம்ப பாப்புலர் பாட்டு வந்து மணமகளே மணமகளே, அந்த பாட்டு தான் அவருடைய பெரிய முதல் ஹிட் சாங். இப்போ எல்லா கல்யாண வீட்லையும் போட்டுக்கிட்டு இருக்க பாட்டு மணமகளே மணமகளே வாவான்னு. அந்த பாட்டை பல பேர் கண்ணதாசன்ட்ட போய் அந்த பாட்டு பிரமாதமாகலாம், கண்ணதாசன் அதை நம்ம எழுதின பாட்டு தான் நினச்சிக்கிட்டு ஆமா ஆமா அப்படிம்பாராம். பக்கத்தில் நின்றுக்கிட்டு அசிஸ்டண்டாக பஞ்ச அருணாசலம் கேட்டுக்கிட்டே இருப்பார் எல்லாத்தையும். ஒரு தடவை கூட அண்ணன் நான் எழுதின பாட்டுன்னு சொல்லவே மாட்டாராம். அப்போ இது என்னவா இதுங்க என்ன டிசைனில் வாழ்ந்துருக்காங்க பாருங்க. ஒரு பாட்டு எழுதிட்டு அந்த பாட்டு அவ்வளோ பெரிய ஹிட்டு, அதை தான் எழுதுனாதான் கண்ணதாசன் நம்புறாரு. கேட்கிறவன் கண்ணதாசன் போய் பாராட்டுறான், பக்கத்தில் உட்காந்துட்டு பஞ்ச அருணாசலம் கேட்டு சும்மா இருக்காரு பேசாம. நமக்கான ஒரு காலம் ஒன்று வரும், அப்போ செஞ்சுக்குவோம் எல்லா வேலையும்ட்டு. அப்போ தொடர்ச்சியா கங்கை அமரனையும் பஞ்ச அருணாசலத்தை பற்றி இந்த படத்து புத்தகத்தில் இருக்குல்ல, இவர்கள் இருவருடைய அரசியல் மட்டும்தான், இந்த ரெண்டு பேரை பற்றி மட்டும் தான் அந்த புத்தகம் அரசியலாக சொல்ல மாட்டேங்குது. மற்ற எல்லாருடைய அரசியலையும் பேசுது இந்த புத்தகம். ஆனால் பெரிய அரசியல் அதில் இருக்குது பஞ்ச அருணாசலமும் கங்கை அமரனும் தான். ரெண்டு பேரையும் மாறி மாறி வியந்துக்கிட்டே இருக்காரு பாரதி. ஏன் இந்த மாதிரி ஆனாங்க, ஏன் இவ்வளோ வேலை செஞ்சாங்க, கங்கை அமரன் ஏன் டேரக்ட் பண்ண போனாரு, ஏன் பாட்டு எழுதல, பாடலாசிரியர் தானே வந்தாரு, ஏன் பாட்டு எழுதல, ஏன் மியூசிக் டைரக்டர் ஆகல அப்படின்னு கேள்வி இருக்குல்ல. அது மாறி மாறி எல்லாவற்றிலும் எல்லா பக்கமும் இருந்துட்டே இருக்கு. kalaignar karunanidhi அவர்களை வந்து பாடலாசிரியராக சொல்ற புத்தகம் இந்த புத்தகம் தான் அப்படிங்கிற மாதிரி அந்த புத்தகத்துக்குள்ளேயும் செய்தியா நாம் தெரியாத ஆச்சரியப்படுற செய்திகளை சொல்லிக்கிட்டே இருக்கார் பாரதி. நிறைய கலைஞருடைய புத்திசாலித்தனத்துக்கு, பதில் சொல்லும் தன்மைக்கு, டைமிங்க்கு எல்லாத்துக்கும் நிறைய கேட்டிருக்கோம் நம்ம கதை. ஆனால் அவர்கிட்ட நீங்கள் இவ்வளவு பாத்திரங்கள் இருக்க இலக்கியத்தில் உங்களுக்கு பிடிச்ச பாத்திரம் எது அப்படின்னு கேட்டவுடனே ஒரு கணமும் யோசிக்காம கலைஞர் சொல்றாரு, மணிமேகலையின் கையில் இருந்ததாக கூறப்படும் அட்சய பாத்திரம்ங்கிறார். சொல்லிட்டு அது முக்கியம் இல்லை, அது பிரமாதம். அதுக்கு யுகபாரதி கீழே உரை எழுதுறாரு. எதுக்கு? கலைஞருடைய பதிலுக்கு. அவன் கேட்ட பாத்திரம் வந்து கேரக்டர், இவர் சொல்றது வெசல். ஆனால் பசி தீக்குங்கிறதுனால பிடித்த பாத்திரம் எதுனா மணிமேகலையின் கையில் இருந்ததாக கூறப்படும் அட்சய பாத்திரம். மணிமேகலையின் கையில் இருந்த அட்சய பாத்திரம்னாலே பதில் சூப்பர் தான். ஆனா கலைஞர் எவ்வளவு கவனமா கூறப்படும் சேர்க்கிறது அப்படின்னா, அப்படி ஒரு பாத்திரம் கிடையாது. அது நான் சொன்னா நீ நினைச்சுக்காத, நீங்க எல்லாம் சொல்றீங்க அப்படிங்கிறது அதுல அந்த கூறப்படுங்கிற ஒரு சொல் உள்ள சேரும்போது மணிமேகலையின் கையில் இருந்ததாக கூறப்படும் அட்சய பாத்திரம். நான் சொல்லலப்பா, நீங்க சொல்றீங்க. அப்படி ஒண்ணு இருந்தா அது எனக்கு பிடிச்ச பாத்திரம். அப்ப இவ்வளவு நுணுக்கமா கலைஞர் சொல்லுவாரு என்பதை வெறுமனை ஒரு வரியா படிச்சா எனக்கு புரியாது. அதை யுகபாரதி உரை எழுதி படிக்கும் போதுதான், ஆ இப்படி ஒன்று இருக்குல்ல, இதுல இது ஒன்று சொல்லியிருக்காங்கல்ல அப்படின்னு. இதுல என்னன்னா, இந்த புத்தகம் இவ்வளவு பேரின் அரசியலை சொல்லுகிறது. எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, யுகபாரதி வயசுக்கு வந்துட்டார். ஏன்னா இது நாள் வரையும் வேற வேற பாட்டு எழுதிய யுகபாரதி அவருடைய அரசியலை முத முதல்ல இந்த புத்தகத்தெல்லாம் பேசுறாரு. இதுவரையும் சொல்லுவார், சரியும்பாரு, எந்த நட்பும் உடஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக வந்து சரி பண்ணிக்குவார் எல்லாரையும். ஆனா இந்த புத்தகத்துல தான் முத முதல்ல யுகபாரதி அவருடைய அரசியலை சொல்றாரு. அந்த அரசியல் என்னங்கன்னு நான் மாத்தி எதையா சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக அவர் சொன்ன சொல்ல இதையே படிச்சு காமிச்சிடுறேன். என்னன்னா, ஆசிரியர் கி வீரமணி தான் அப்படி எல்லா இடத்துலையும் புத்தகம் படிச்சு காமிப்பாரு எந்த கூட்டத்தில் போனாலும். ஏன்னா இந்த பைபிளை நம்ம நம்ம நானா சொந்தமாக சொல்ல நினச்சக்கூடாதா, இந்த இருக்கிறாங்கிறக்கா மேடையில் ஒரு பத்து புத்தகம் வச்சு எடுத்து எடுத்து பிரித்து காட்டுவார். அந்த மாதிரி ரொம்ப முக்கியமான கருத்துங்கிறனால பழனியப்பன் இப்படி தான்ப்பா பேசுவான்னு நினச்சிக்க கூடாது, இது யுகபாரதி சொன்னதுன்னு சொல்றக்கா இந்த புத்தகத்தை பிரித்து படிக்கிறேன். அதில் அதாவது அரசியல் என்னவாக இருந்துச்சு, என்னவெல்லாம் மாறுனுச்சு, என்ன மாறினாலும் தமிழ்நாடு எப்பொழுதும் திராவிடத்தை தான் பிடிச்சிக்கிட்டு இருக்கு. அதனால தான் நீங்கள் இந்தியா பூரா ஜெயிச்சா கூட தமிழ்நாட்டில் முப்பத்தேழும் அதிமுக தான் ஜெயிக்குது. இங்கே வந்து திராவிடத்தை தான் நம்புவாங்க, அது கொழுகொம்பா பிடிச்சிக்கிட்டு இருக்கவங்க தமிழர்கள் விட மாட்டாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லிக்கிட்டே வந்துட்டு இந்தியா முழுக்க அறுதி பெரும்பான்மையுடன் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றாலும் தமிழகத்தில் செல்லுபடியாக சொல்லிடுறாரு. எல்லாம் சொல்லிட்டு கூட்டம் இவ்வளவு மக்கள் திராவிட கட்சிகளை நம்புகிறார்கள் சொல்லிட்டு இது முன்னுரையில். இப்போது ஆன்மீக அரசியல் என்னும் முழக்கத்தோடு நடிகர் ரஜினிகாந்தும் தேர்தல் அரசியலில் குதித்திருக்கிறார் சொல்லிட்டு அடுத்த வரி, ஆன்மீக புரட்டுகளுக்கு மாற்றாக எழுந்த ஆன்மீக புரட்டுகளுக்கு மாற்றாக எழுந்த திராவிட இயக்கத்தை வீழ்த்திவிடும் வேட்கையை அவர் கொண்டிருப்பதாக தெரிகிறது அப்படின்னு யுகபாரதி எழுதுறார். இது என்னன்னா, திராவிட புரட்டுகளை வீழ்த்தி விடும் ஆன்மீக நம்பிக்கையோடு வந்திருக்கிறான்னு கூட எழுதலாம், அது வேற அரசியல். யுகபாரதி என்ன எழுதுறாரு, திருப்பி நல்லா கவனிச்சுக்கிறீங்க. ஆன்மீக புரட்டுகளுக்கு மாற்றாக எழுந்த திராவிட இயக்கமா, ஆன்மீக புரட்டுகளுக்கு மாறாக எழுந்த திராவிட இயக்கத்தை வீழ்த்தி விடும். எந்த இயக்கத்தை? ஆன்மீக புரட்டுக்கு எதிராக எழுந்த திராவிட இயக்கத்தை வீழ்த்தி விடும் வேட்கையை அவர் கொண்டிருப்பதாக தெரிகிறது அப்படின்னு. அப்ப இப்பதான் யுகபாரதி வயசுக்கு வந்திருக்காரு, இப்பதான் வெளியே சொல்றாரு, டே நாங்க இந்த ஆள்றா அப்படின்னு. அதுல எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, இவ்வளவு பெரிய திராவிட அரசியல் தமிழ் தேசியம் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஆனா மொத்த இந்தியாவையும் பன்னாட்டு நிறுவனங்கள் உலகமயமாக்கல்ங்கிற பேர்ல விழுங்கி கொண்டே இருக்கிறது, அதை கொஞ்சம் கவனிங்க. அப்படி விழுங்கி கொண்டிருப்பதால் தான் இங்க தமிழனின் இசையை ஒலிக்க வைத்த இளையராஜாவை லேசாக பின்னுக்கு தள்ளுகிறார்கள்ங்கிறார். நீங்க வந்து கர்நாடக சங்கீதம் பாடினீங்கடா, ஹிந்துஸ்தானி ராஜ இசை பாடினீங்க, அங்கிருந்து தமிழனின் குரலா முத முதல்ல இழுத்து கொண்டு வந்தது அவர் தான், அவர் தான் வச்சிருந்தாரு. ஆனா இப்ப அவரை லேசா பின்னுக்கு தள்ளிட்டு மறுபடியும் நீங்க ரெண்டு ஆஸ்கார் ஏன் கொடுக்குறீங்க அப்படின்னா, அப்படி ஒரு வியாபாரம் உங்களுக்கு தேவையா இருக்கு. மீண்டும் இந்த தமிழ் இசையை ஹிந்துஸ்தானி இசையை நோக்கி எடுத்து செல்வதில் ரகுமானுக்கு தயக்கம் இல்லை, இந்திய இசையை அழித்து விட்டும் ஒரு வேலை செய்வார்னு தமிழ் சினிமாவில் பாடல் எழுதி கொண்டிருக்கும் யுகபாரதி சொல்லுவதுதான் நிஜமான அரசியல் நான் நம்புறேன். அதை சொல்லணும்ல ஒருத்தன்.
சொல்லிட்டு அவர் சொல்றாரு, அது ஒரு பெரிய வணிக நோக்கம். வணிக நோக்கம் இருப்பதனால தான் இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு இன்னொரு இசை சூறாவளி இந்த நாட்டுக்கு வரவே இல்லைங்கிறாரு. இசைப்புயலே ஏன் வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் மறுபடியும் என்னன்னா ரொம்ப கவனமாக அந்த பேச்சில் வந்து நம்ம சுருதி டிவி எடுத்திருப்பாரு. இந்த யூடியூப்காரர் பூரா பரபரப்பாக டைட்டில் பார்த்துவிட்டு ரகுமா ரகுமானை ஒழிக சொல்கிறார் யுகபாரதின்னு சொல்லிட்டு அதுக்கு கவனம் போட ஆரம்பிப்பான். இதை படிப்பதற்கு இருக்கலாம், அதனால புரிஞ்சுக்கணுங்கிறேன். ஏன் ஆகுது, அந்த வியாபாரம் யாரை கொண்டு வந்து நிப்பாட்டுது? இந்த நாட்டில் எல்லா கடைசி வீடுகளுக்கும் போய் சேர்ந்த கடைசி மனிதனையும் போய் சேர்ந்த இளையராஜாவை பின்னுக்கு உட்கார வச்சுட்டு முன்னாடி ஏன் ரகுமான் வர்றாரு? அந்த ரகுமானை நோக்கி யாரெல்லாம் பின்னாடி கூடவே ஆள் நிற்கிறாங்க, நிற்கிற ஆளெல்லாம் என்ன வேலை செய்ய வைக்கிறாங்க அவரை, அவர் அந்த இடத்துக்கு நிற்கிறதுக்கு என்ன செய்கிறாரு அப்படிங்கிறத இந்த முன்னுரையில் கொண்டு வந்து கடைசியில் முடிக்கும் பொழுதுதான், ஓ நம்ம அந்த புத்தகத்தை இந்த கண் கொண்டு பார்க்கணும் போலதுன்னு. இது நாள் வரை இதை வெளிப்படையாக பேசாத யுகபாரதி இன்னைக்கு பேசுனது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் இந்த புத்தகம் போல இன்னும் நாலு புத்தகத்தை அவசியம் எழுதிருங்க. ஏன்னா இப்போ உங்கள் அரசியல் தெரிஞ்சிருச்சு, இனிமேல் அதை மறைக்க முடியாது. இன்னொன்று கம்மி சொல்லிடணும்ல, அது என்ன நடந்துருப்பது எல்லாரும் எங்கிட்ட கேட்டிருப்பாங்க, என்னங்க நீங்கள் இருந்துட்டு இவ்வளோ சொல்கிறீங்க, என்னங்க என்னங்க அவங்க என்னங்க என்னங்க அவங்க என்ன என்ன சொல்கிறாங்க, என்ன நம்ம சம்பாதிக்க மட்டும் நினைக்கிறாங்க. அதான் அவங்க கேள்வி பூரா. நான் ஜெகத்கஸ்பர் சொல்கிறதுல வந்து முழுமையாக உடன்படுறேன். ஒருத்தன் மிக நல்லவனாக இருக்கிறது முக்கியம் முக்கியம். நான் நல்ல கண்ணு குணத்தோட தான் இருக்கணும், ஆனால் நல்ல கண்ணு பணத்தோடு இருந்துடக்கூடாது. நான் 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 அந்த நல்ல இந்த உலகத்தில் யார் சௌரியம் வந்துருக்கணும், நல்ல கண்ணுக்கே தான் சௌரியம் வந்திருக்கணும். அவர் வீட்டு வாசல்ல ஒரு ரிசீவ் நின்றுக்கணும். ஏன்னா திருநெல்வேலியில் தண்ணி எடுக்கிறாங்கன்னா போராடுறதுக்கு பஸ்ஸை பிடிச்சி பைய தூக்கிட்டு ஏறுறாரு அவரு. உடனே கிளம்புறேன்ட்டு நான் கேட்டேன், ஐயாட்டா நீங்க ஏன் போறீங்கன்னு. அவர் சொன்னார், தமிழ்நாட்டில் முப்பத்தி மூணு நதியிலையும் மழைக்கால வெள்ள காலத்தில் தண்ணி குடிச்சிருக்கேன்ப்பா, நான் அள்ளி மழை காலத்தில் மண்ணில் பட்டு தூங்கியிருக்கேன்ப்பா, நான் போல நான் யாருப்பா போறதுன்னாரு. ஒருத்தர் கிடைப்பான் அப்படின்னு ஒருத்தன். நேற்று ராத்திரி ஒன்பது மணிக்கு வீட்டை கிராஸ் பண்ணுறேன், நடந்து பிளாட்ஃபார்ம் வந்து உள்ள போய் கதவை திறந்துக்கிட்டு இருக்காரு அவர். சிறப்பு தான், அவர் உயர்ந்த குணம் தான். ஆனால் அதையே போற்றி போற்றி இவங்க எப்போ பார்த்தாலும் பழனியப்பனுக்கு எப்படி பணம் வச்சுருவாங்க. ஏன்டா அயோக்கியன்லாம் பணம் வந்திருக்கு அதெல்லாம் கேட்க மாட்டேங்கிறீங்க, பழனியப்பனுக்கு பணம் வந்தால் மட்டும் எப்படி பணம் வச்சுக்கிறாங்க இவங்க? இவங்கெல்லாம் என்னன்னா நல்லவன் பஸ் ஸ்டாப் வாசல் நிற்கணும், தர்கா இருப்பாருப்பா ரொம்ப நல்ல இருப்பா அவரு அப்படின்னு இவங்க போவாங்க காரில், நல்லவர் கீழே நிற்பார் அவர். யுகபாரதி ஏன் இன்னைக்கு இதை செய்ய ஆரம்பிக்கிறாருன்னா, யுகபாரதி போதும்னு நினைக்கிறார். ரைட்டு, வந்துட்டோம், ஒரு வேலையை செஞ்சுட்டோம், அம்மா ஹாப்பி. அவன் போதும்னு நினைச்சாதான் அந்த வேலையை செய்ய வரும். பணம் வரும், போதும் வந்துருச்சு, இதுக்கு பணம் வரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிள்ளை நல்லா இருந்துரும், ஒரு தலைமுறைக்கு இருக்கு பணம், வேற இதுக்கு மேலே ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. ஏன்னா அவர் அடிப்படை கம்யூனிஸ்ட் என்ன, லாபம் தப்பு இல்லை, லாப வெறி தான் தப்பு. முடிஞ்சுச்சு, வந்தோம் ஒரு வேலை செஞ்சோம், அம்மா ஹாப்பி, பிள்ளை இருக்கு, பிள்ளைய படிக்க வச்சிருக்கோம். அப்போ நம்ம நம்மளும் இந்த அரசியலை சொல்லலைன்னா வேற யார் சொல்வதுங்கிற என்ன வர்றதான் யுகபாரதி மாதிரி ஆட்கள் இதை பேச ஆரம்பிக்கிறதுக்கான இடம். அதை எல்லோரும் பேசணும். எல்லாரும் பேசுவதன் மூலமாகத்தான் திருப்பி திருப்பி ஒரு உரையாடல் உரையாடல் நோக்கி நகர சமூகமே வரும். இன்னைக்கு ஏன் உரையாடல் நோக்கி யாருமே நகர மாட்டேங்கிறாங்க? ஏன்னா பெரியார் வந்து நா காமராசனுக்கு ஒரு திருத்தம் சொல்றான்னு சொல்றோம்ல, நம்ம ரசிக்கிறோம்ல, எதிர்கருத்து, நீ வேற கருத்து வச்சுக்க, நான் வேற கருத்து வச்சிருக்கேன், ஆனால் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல நின்று பேசணும். பெரியாரும் குன்றக்குடி அடிகளாரையும் போல ஒரு நட்பு இருக்க முடியுமா? ஆச்சரியமா இருக்கு கேட்க கேட்க. ரெண்டு பேரும் ரெண்டு நேர் எதிர் துருவோம், ஆனால் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல ஒரே இடத்துல உட்காந்து ரெண்டு பேர் கருத்தை கேட்டுட்டு இருக்காங்க. இன்றைய தலைமுறை உரையாடவே தயாரா இல்லை.
அவன் ஒன்று மோத்த திருப்பிக்கிறான் அல்லது கெட்ட வார்த்தையில் ஆரம்பிக்கிறான். இது ரெண்டை தவிர அவங்க வேற தெரியாது. அதுதான் பிரச்சனை. இப்போ யுகபாரதி போல ஒரு ஆள் நாற்பது வருஷம் படித்து படித்து அதுக்கான ஆளுக்கு பின்னாடி போய் தேடி அவர்களை வச்சிருந்து என்ன பண்ணாங்க, அன்னைக்கு என்ன செஞ்சாங்கன்னு தேடி வரும்பொழுது இந்த புத்தகம் என்பது கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பேர் இருபது பேரின் வாழ்க்கையாக இருக்குது. இந்த இருபது பேர் வாழ்க்கையிலையும் பழகுனவங்களா இருக்குது. ஓ, இவ்வளவு எதிர்க்கிறது, இவ்வளவு பேசியிருக்காங்களா, அதுக்கு தான் திரும்ப திரும்ப நம்ம படிக்கணும் படிக்கணும் படிக்கணுங்கிறோம். படித்தால் பூரா பேசணும், எல்லாரும் அவருடைய அரசியலை சொல்லணும். சொல்லும் பொழுது அந்த உரையாடல் நடக்கும். உரையாடலில் முகிழும் ஒரு சமூகமே மேம்பட்ட சமூகமாக இருக்க முடியும். அப்படி ஒரு மேம்பட்ட சமூகமாக மாறுவோம். நன்றி, வணக்கம்.
Today Cinema வை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.